சத்தம் போடுங்க. பகோடா பொரிச்செடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது.
ஃபுல்லாக அப்படி சேர்த்துட்டு காட்டுவோம்.
கடைசியான ஒரு இது கடைசி முடிஞ்சுதுன்னு அங்கால பால் அதுக்கு இல்லை.
இங்கே இங்கே முடிஞ்சது. இந்தியாவில் வந்து டீ, பால் டீ,
இதில் உள்ளியும் கருவேப்பிலையெல்லாம் வச்சிருக்கிறோம். அதை வந்து இப்படி மேலே போடணும்.
உள்ளியும் இஞ்சியும் கருவேப்பிலையும்.
இஞ்சி ஓ உள்ளியும் கருவேப்பிலையும் போட்டாச்சு.
கிறிஸ்மஸ் டைம் வழிய நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது. நான் தான் உங்களுடைய எங்கன்னு கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால்,
நாங்கள் இன்றைக்கு வந்து சண்டே சண்டே என்றபடியாக தெரியும் தானே, வீட்டில் தான் எல்லாருமே நாங்கள் நிற்போம். அப்போ இன்றைக்கு சண்டேக்கு வந்து பகோடா செய்ய போகிறோம். இங்கே வந்து ஸ்ரீலங்கால தான் பகோடா வந்து பார்சல் எடுக்க எடுக்கிற நாங்களே நான் இந்த கடையடில் ஒன்றும் இல்லை.
ஏ நாங்கள் இங்கே வந்து லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் கனடா போகக்குள்ள கனடாவில் வந்து நாங்கள் மிக்சர் பவுடர் எல்லாம் வேண்டி கொண்டு வந்தாங்க.
ஸ்ரீலங்கா போய் வரைக்கும் வாங்குற நாங்கள்.
ஆனால் இங்கே வந்து நிறைய இந்தியன் கடைகள் எல்லாம் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுகள் இருக்குது. ஆனால் வந்து எல்லாமே இந்தியன் ப்ராடக்டாக இருக்குது.
யா எங்கட ஸ்ரீலங்காண்ட பகோடா இங்கே இல்லை. அப்போ அதால வந்து நான் இன்றைக்கு பகோடா வீட்டை செஞ்சுட்டு வால்மாட்டுக்கு முறைக்கா போகணும்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
விடிய வெள்ளன எழும்பி Iynkaran விடிய எங்க போனீங்க நீங்கள்?
நாங்கள் விடிய வந்து நான் தலைமுடியெல்லாம் வெட்டிட்டேன்னு சொன்னால் எனக்கு கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது, தைப்பொங்கல் வருது. அப்போ அதுக்காண்டி வந்து விடியவே இந்த விடியல இருந்து நாங்கள் இரவு வரைக்கும் நடக்கிற விஷயத்தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் பகோடா செய்கிறதுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணினா நல்ல பண்ணிட்டு நான் அன்றைக்கு இந்த சின்ன வெங்காயம் வாங்கி கொண்டு வந்தேன் தானே, அப்போ அந்த வெங்காயம் போட போகிறேன். வாங்க என்னென்ன தேவை என்று சொல்லி இதில் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன் நான் பார்ப்போம். இதுக்கு வந்து இது என்னது கடலை பருப்பு ஊற வச்சிருக்கிறேன் நான்.
இது வந்து பருப்பு.
ஒரு நைட்டு வந்து ஊற வச்சேன் நான், வேலை விட்டு வந்து ஊற வச்சுட்டு இதில் வந்து இஞ்சியும் உள்ளியும் இருக்குது. அதோட வந்து இது வந்து செத்த மிளகாயை நாங்கள் வந்து நல்லா அந்த மிக்சியில் போட்டு லைட்டாக அரைச்சி வச்சிருக்கிறோம். இதில் வெங்காயம் இருக்குது, கொஞ்சம் கருவேப்பிலை நான் எடுக்க போகிறேன். அவ்வளவுதான் இதுக்கு தேவையானது. கொஞ்சம் அரிசி மாவு இது வந்து நல்லா அந்த இதாக வாரதுக்காக கொஞ்சம் அரிசி மாவும் இதில் சேர்த்துக்கொள்ள போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். ஸ்ரீலங்காவில் வந்து பார்சல் எடுக்க அம்மா இருக்கா அங்கே காய வச்சு போட்டு பிடுங்கி எனக்கு பார்சலில் இந்த கருவேப்பிலை அனுப்பி விட்டவா. நானும் போய் வரைக்கும் கொண்டு வந்தேன் நான். அதுதான் இதில் இருக்குது. அந்த கருவேப்பிலை தான் நாங்கள் ஜூஸ் பண்ண போகிறோம். இப்போ இன்னைக்கு வந்து இதில் மிக்சியில் போட்டோன்ற மரைக்கையில் இந்த கல் உரலில் வந்து அரைக்க போகிறோம். இந்த உரல் வாங்கி எத்தனை வருஷம் முடிஞ்சுது? இந்த உரல் வாங்கி எட்டு வருஷத்துக்கிட்டே ஆக போகுது. இதை வந்து லைட்டாக அப்படி நெசிச்சு எடுக்கணும். நல்ல சாந்தா ஒன்றும் அடிக்கக்கூடாது, இப்படி லைட்டாக.
இந்த உரல் வந்து எங்களுடைய சைனா மார்க்கெட்டில், கொங்கன் மார்க்கெட்டில் வந்து இந்த உரல் விற்கிறாங்க. இது வந்து கல்லுரல் தான்.
ஏ நான் உள்ளி போட போறேன். பகோடாக்கு வந்து உள்ளி தான் முக நல்ல வாசமா இருக்கும் இல்ல ஸ்ரீலங்கால நாங்க சாப்பிடைக்கும்.
ம்
இதை வந்து ஒரு ஆகலும் நெசிக்க கூடாது, ஒரு அளவான இதான நெசிச்சா காணும். உள்ளிய வந்து இந்த இதுல எடுத்துருவோம். நம்ம ஆகலும் இடிச்செடுக்க கூடாது. இந்த இதுல எடுத்துட்டு இங்கே வைப்போம். இப்படித்தான் இருக்கு சின்ன வெங்காயம் பேக்கெட்.
ம்
இதையும் போடுவோம்.
இது வந்து பக்கெட்டில் பதப்படுத்தி வரணும். அப்போ
ஆனா அதுண்ட சின்ன வெங்காயத்தின் வாசம் அப்படியே இருக்கு.
ம்
அமெரிக்காவில வந்து சின்ன வெங்காயமே இல்லை.
Yeah.
இதுதான் உங்களுக்கு சின்ன வெங்காயமா நாங்க சூஸ் பண்ணுவோம்.
Yeah. மற்ற பம்பா வெங்காயம் பெருசு இருக்குது.
இங்க பெருசு இருக்குது. அதே மாதிரி குட்டி குட்டியா பேக்கெட்ல வைக்கிறாங்க. அது ஒரு இதான வெங்காயம் வண்டி இல்லை, சின்ன வெங்காயம் டேஸ்டா இருக்கு.
அந்த பம்பா வெங்காயத்துல குட்டி சின்ன வெங்காயம் இருக்கு. ஆனா எங்கட ஊர்ல உள்ள இந்த குட்டி சின்ன வெங்காயம்
இதை வந்து லைட்டா இடிக்க போறோம். இந்த சாறு வந்து இறங்கினா அந்த ப இதுக்குள்ள கடலை பருப்புக்குள்ள நல்லா இருக்கும். அது செஞ்சனா ஞாபகம் இருக்கு உங்களுக்கு?
இல்லை. செய்தனே புற ஒரு நாளைக்கு மிக்சர் செய்யும்.
அம்மா கண்ணெரியுது. ஆனா நான் நினைச்சது தெரியாதுன்னு கண்ணெரியுது. நாங்கள் இடிச்சிட்டு இப்ப கடலையும் நல்லா இடிச்சு எடுத்து போட்டு நாங்கள் செய்வோம். எப்படி பகோடா செய்யறோன்னு நான் காட்டுறேன். கடலை வெறும் இதுல நான் ஊற போட்டிருக்கிறேன். இதை வந்து நல்லா காத்து போகாம ஒரு டின்னில போட்டு வச்சு விட்டா டீ குடிக்க இப்ப குளிர்காலத்துக்கு ஒரு டீயும் குடிச்சு இதுவும் குடிக்க செமையா இருக்கும். இதுக்குள்ள போட்டு இடிக்க எடுக்க போறேன். நான் மிக்சி ரெண்டைக்கு செய்யல, இதுல போட்டு தான் செய்ய போறேன்.
ஓகே
உரலில் போட்டு நல்ல பட்டையை அரைக்கக்கூடாது. இப்படி ஓரளவான அறுவல் நுறுவலா நாங்கள் இடிச்செடுத்துருவோம். இதை
ஓகே, அப்போ நாங்கள் இனி பவுடர் செய்ய பார்க்கணும்.
நாங்கள் கடலை பருப்பை வந்து பகோடாக்கு நாங்கள் அறுவல் நுறுவலா அரைச்சி எடுத்துட்டோம். இது இது ஒரு கிலோ. இதுக்கு வந்து நான் இதில் பாருங்கோ கருவேப்பிலை கொஞ்சம் இருக்குது, நாங்கள் பொரிச்சிட்டும் போட போகிறோம். அதையும் நான் இதுக்குள்ளே போடுறேன். அதோட சேர்த்து இஞ்சி அறுவல் நுறுவலா அரைச்சி வச்சிருக்கிறேன், அதையும் நான் இதுக்கு போடுறேன். அதோட உள்ளி முடிச்சு வச்சிருக்கிறேன், அதையும் போடுறேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் அதையும் போட்டுட்டு இதை வந்து உள்ளி வந்து நல்லா பொறி படைக்குள்ள நல்ல வாசமாக இருக்கும், அதுதான் எனக்கு பிடிக்கும். அதோட சேர்த்து கட்டை தூள் வந்து இருக்குது. இது வந்து நல்லா ரெட்ட மிளகா தான். உங்களுக்கு எவ்வளவு உரைப்பு வேணுமோ அதை போடலாம். நாங்கள் கொஞ்சம் உரைப்பு கூட சாப்பிட்றபடியே நான் இதை போடுறேன். உங்களுக்கு உப்பு வந்து நான் கொஞ்சம் உப்பு குறைச்சி சாப்பிட்ற வழியா ஓரளவு போடுறேன். ஆகலை, நான் கொஞ்சம் குறைவு தான். இன்றைக்கு கொஞ்சம் உப்பு கரெக்டாக இருந்தால் தான் நல்ல டேஸ்டாக இருக்கும் இதுக்கு. அதோட முக்கியமானது பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் போட்டால் தான் ஒரு வாசம் ஒன்று வரும். அது கட்டாயமாக போடணும் பெருஞ்சீரகம்.
இதை வந்து நல்லாவே கையால் வச்சு மிக்ஸ் பண்ணி விடணும். இதை வந்து இங்க பாருங்க, நல்லா கலராயும் வந்துட்டுது. நல்லா வந்து நான் இதை குழச்சி எடுத்துட்டேன். இந்த பருவத்துக்கு எடுக்கணும். ஆகலும் இதுக்கு தண்ணியா தண்ணியை ஆட் பண்ணாம தான் இதை மிக்சியில ஏண்டா கொஞ்சம் தண்ணி விடணுன்றதுக்காக தான் உரலில் போட்டு இடிச்சது. கொஞ்சம் நல்ல இதாக வந்துட்டுது. எல்லாமே நாங்கள் இதுக்கு போட்டாச்சுது. இனி வந்து பகோடா செய்ய ரெடி. நான் வந்து இதுக்கு கொஞ்சம் அரிசி மாவு போட்டால் நல்ல மொறு மொரண்டு வெறுமன்றதுக்காக இதில் கொஞ்சம் வறுத்த சிவப்பரிசி மாவு கொஞ்சம் நான் இதில் ஆட் பண்ணுறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் காணும். இதில் உள்ளி வந்து நான் லைட்டாக பொரிச்செடுக்க போகிறேன். ஃபர்ஸ்ட்டு கருவேப்பிள்ளையை பொரிச்செடுப்போம். அடுமோன்னு சொல்லி நீங்கள் உடஞ்சு எடுத்துட்டீங்க.
ஓகே, அதாவது முழுசாத்தான
நல்லெண்ணெயில பொரிக்கிறது நுர நுரையாத்தான் வெறும் ஒன்றும் செய்யலாம். பொரிக்கக்குள்ள ஒரு வாசம் வந்து வருது, செமையான வாசம் அப்பா. இதை வந்து பகோடா பொரிச்சுட்டு இந்த மேலால தூவி விடுவோம், சரிங்களா?
இந்த
உள்ளி போட்டு பொரிச்சு எடுக்க போறோம். இதுவும் பகோடாவுக்கு மேல போடுறதுக்கு தான். இந்த மேல் இதுதான் இப்படி வந்திருக்குது. இதை விட குட்டி கண்ணுல தான் நினைக்கிறேன் வாங்கணும். இங்க வேற பச்சை மிளகாய் இந்த விதை கூட கீழே போகுது, எடுக்க எல்லாமே இருக்கு. கண்ணு இருக்குன்னு குட்டியா வாங்குவோம்.
ம்
பாருங்க, அப்படி எடுத்துட்டு தெரியும். இதை வந்து இப்படி கையில எடுக்கணும். என்னன்றா சிப்பி சிப்பியா வருதுன்னு தானே பார்த்தீங்களா? அதுல என்னென்னு போடுவாங்க, பிடிய பொருளை போட்டு புளிவாங்கன்னு வச்சுங்க.
பகோடா வந்து அப்படி புளியறது இல்லை. நான் புளியறது இருக்காது, வேற இது.
அது முறுக்கு தான் புளிக்கிறது.
முறுக்கமாக இந்த சப்பட்டையாயும் புளிஞ்சு வேற இல்லை.
அது எங்கட ஸ்ரீலங்கன் தானே இப்ப நாங்க செய்யறோம். சூடா இருக்கணும். சூடாயினா பிறகு புரட்சி விட்டுறணும். இதுல வந்து ஒரு உருண்டை எடுத்து போட்டு இப்படி கையில இப்படி எடுத்து போட்டு கையை உங்களை அளவா எடுத்து போட்டு இப்படி புளியணும். இங்க கவனமா போடணும், என்ன தெரிக்கும். எவ்வளவு அலங்கோலமா போடலுமோ அவ்வளவு அலங்கோலமா போடலாம்.
வேண்டா, பகோடா வந்து சேப் இல்லாமல் தான் இருக்கும்.
இப்படி புளியும்.
நல்ல முறு முரண்டு முறுக்கு, இந்த முறுக்கு சாப்பிட்ற ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் சேப் இல்லாமல் இருக்கும்.
சேஃபே, அதுக்கு ஒரு சேஃப் இல்லை. இப்ப முறுக்கண்டாச்சில போடுற மாதிரி இது இப்படித்தான் செய்கிறேன். இது ஒரு ஈஸியான வேலை தான்.
ஆனால் நான் பகோடா சுட்டதோ ஒரு இடத்துல பா வீடியோக்கள் நிறைய இருக்குது, நான் பார்க்கல ஃபஸ்ட் டைம்.
நீங்க பாக்குறீங்களா? உங்களுக்கு பிடிக்கும் தானே இது?
ஐயா, பகோடாண்டா யாருக்கு தான் பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஓகே, நுரைக்கும். இந்த நுரை அப்படி அடங்கின உடனே நாங்கள் திருப்பி போட்டு ஆகணும், கருகவும் விடக்கூடாது. இது ஒரு பொன்னிறமான இதில் எடுக்கணும். இது இது சத்தம் போடுது. பக்கோடா பொரிச்சு எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது.
ஃபுல்லாக அப்படி சேர்த்துட்டு காட்டுவேன்.
கடைசியான ஒரு இது கடைசி முடிஞ்சுதுண்ணே.
இங்கே இங்கே முடிஞ்சது.
அங்கால பால் அதுக்கு இல்லை.
இந்தியாவில் வந்து டீ, பால் டீ ஒன்று வச்சுருக்கோம்.
அங்கே நல்ல குளிர் அடிச்சிட்டு இருக்குது. இதை குடிச்சிட்டு தான் நாங்கள் வெளியில சாப்பிட்டுட்டு வெளியில போக மாட்டிட்டு வலிக்கிறோம்.
கடைக்கு போகணும். அப்போ இதை சுட்ட முடிய சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து கடைக்கு போகிறோம்.
வந்து இது பொரிஞ்சிட்டு தான் கடைசி இது. இதோட சேர்த்து நான் இதுக்குள்ள போட்டு கருவேப்பிலைய கொஞ்சம் இதுக்கு பொரிச்சு எடுக்க போறேன். இப்படி மேலே போட்டு விட்டேன்.
மற்ற இந்தியாவில் வந்து உள்ளியும்
கொஞ்சம் கருவேப்பிலையும் ஏற்கனவே நான் பொரிச்சு வச்சிருக்கிறேன். ஆனாலும் இதோட கொஞ்சம் போட்டுவிடுவேன்.
ஓகே, அப்போ ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. நாங்கள் சாப்பிட்றத கண்டினியூ பண்ணுவோம்.
இது பொரிச்சு வந்து இதுல உள்ளியும் கருவேப்பிலையெல்லாம் வச்சிருக்கிறேன். அதை வந்து இப்படி மேலே போட்டணும்.
உள்ளியும் இஞ்சியும் கருவேப்பிலையும்.
இஞ்சி ஓ உள்ளியும் கருவேப்பிலையும் போட்டாச்சு.
இப்போ வந்து பக்கோடா ரெடி ஆகிட்டுது.
ஓகே, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சாப்பிட்டு பார்ப்போமே. ஓகே, அப்போ நாங்கள் வந்து இப்போ பகோடா எல்லாம் சுட்டு முடிஞ்சுது. அப்போ நாங்கள் வந்து டீயும் பகோடாவும் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல நல்ல கருமரண்டு இருக்கு.
கடிக்க கஷ்டமா இருக்கு.
ஓகே, அப்போ டீயோட குடிச்சு பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே அப்போ
ஓகே, எப்படி இருந்தது?
ஓகே அப்போ பகோடா வந்து சூப்பராக இருக்குது.
ஓகே, நாங்கள் இப்போ இதெல்லாம் சுட்டு முடிஞ்சது. நம்மளுக்கு வேல்மார்ட் போகணும். வேல்மார்ட் போயிட்டு சாமான் கொஞ்சம் வாங்கணும். அப்போ வாங்கி வந்து ரெண்டு மூணு சாமான் நீங்கள் வாங்கி கொண்டு வந்துட்டு பிறகு நைட்டுக்கு இன்றைக்கி நாங்கள் இதோ டீயும் இதோடையுமே முடிஞ்சது. நைட்டோட சாப்பாடு நாங்கள் செய்யறது.
ஓகே, அப்போ நாங்கள் இனி வந்து அப்போ மார்க்கெட் போகிறத கண்டினியூவாக பார்ப்போம்.
மார்க்கெட் இல்லை, வேல்மார்ட் போக போகிறோம்.
ஓகே, வெல்மார்ட்டுக்கு போகிறத பார்ப்போம். ஓகே, அப்போ கண்டினியூவாக பாருங்க.
எங்கே வலிக்கிட்டாச்சுது?
ஓகே, அப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் இருட்டு இருட்டிட்டு அப்போ நாங்கள் வேல்மாட்டுக்கு போக போகிறோம். வேல்மாட்டுக்கு போய் என்ன வேண்டாம் போகிறோம்.
எனக்கு க்ரீம் முடிஞ்சது. க்ரீமும் வாங்கிட்டு கிறிஸ்மஸுக்கு ஒரு பார்ட்டி ஒன்று இருக்குதுங்க. அதுக்கு போகிறதுக்கு நான் ஒரு கிறிஸ்மஸ் உடுப்பு ஒன்று வாங்க போகிறேன்.
ஓகே, அப்போ நாங்கள் போய் மார்க்கெட்டில் பார்ப்போம் கிறிஸ்மஸுக்கு என்னென்ன உடுப்பு ஒரு வித்தியாசமாக வந்திருந்தா அப்போ உடுப்பும் வா இருந்தால் வாங்கி கொண்டு வருவோம்.
யா, உடுப்பும் எடுத்துட்டு
அப்போ போயிட்டு பார்ப்போம் என்னென்ன இருக்குது.
நாங்கள் மாசல்ல வாங்குற நாங்கள் இல்லை ரோஸில் இங்கே இருக்குது, அங்கேயும் வாங்கலாம். ஆனால் எனக்கு இன்றைக்கி டைம் இப்பயே வந்து ஏழு மணிக்கிட்டே ஆயிட்டுது. நாளைக்கு வேலை என்றபடியாக நான் இப்போ போய் பக்கத்தில் போல் மார்ட் தான் இருக்குது. போல் மார்ட்டில் தான் இன்றைக்கி வாங்க போகிறோம்.
எங்கண்ட வீட்டில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்லேயே இருக்குது.
யா, அந்த வேர்ல்ட் மார்ட்டில் தான் நாங்கள் இன்றைக்கி வாங்க போகிறோம். இங்கே பாருங்க, உங்கள் வீட்டுக்கு முன்னுக்கு அந்த கிறிஸ்மஸ் டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க வீட்டுக்கு. அப்படி நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நைட்டில் இப்படி தான் இருக்கும் உங்களோட ரோட்டு.
ஓகே, அப்போ நாங்கள் வேல்மாட்டுக்கு போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம்.
யா, வந்துட்டேன். இன்றைக்கு குளிரண்டா அப்படி குளிரா இருக்குது. ஜாக்கெட் எல்லாம் அடிச்சு
ஆனால் கடும் குண்ட சாமான் எடுக்கிறக்காண்டி இந்த பெரிய வண்டியில் சொல்லுவாங்க.
இல்ல எல்லாமே நான் எடுக்க போறேன்.
ஓகே, நாங்கள் அப்படியே உடுப்பு செக்ஷனுக்கு போய் பார்ப்போம்.
அங்கதான் இருக்கு கிறிஸ்மஸ். இது
கிறிஸ்மஸுக்கு நிறைய உடுப்பு வந்திருக்குது, போய் பார்ப்போம். ஓகே, அப்போ நாங்கள் வந்து வேல்மார்ட் போனாங்க, உடுப்பு எடுக்கல. அப்போ இதுக்கு ரோஸில் போய் பார்ப்போம், ஏதாவது உடுப்பு இருந்தால் எடுத்துகிட்டு போவோம். இதில் இப்போ இது ஜாக்கெட்டுகள் எல்லாம் போட்டிருக்காங்க, பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே இங்கே ஓகே, அப்போ நாங்கள் இதில் வந்த நாங்கள் உடுப்பு ரெண்டு மூணு எடுத்தாச்சு. நாங்கள் வலிக்கிட போகிறோம். இதில் வந்து நாங்கள் வந்து கிறிஸ்மஸ் தாத்தா எல்லாம் வச்சுருக்காங்க.
ஒரு கிஃப்ட் ஒன்று எடுக்க முடியும். இந்த தாத்தா எப்படி இருக்கிறார்? இந்த தாத்தா எடுப்போமா இந்த தாத்தா எடுப்போமா யோசிக்கிறேன்.
எல்லாமே தாத்தா தான், ஒரு ஏதாவது ஒரு தாத்தா தாத்தா.
இந்த தாத்தா நல்லா இருக்காரா? இவர் கொஞ்சம் நல்லா இருக்கிறார் போல ஸ்னோவோட. இவர்
இது வந்து நாங்கள் ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறதா இருக்கிறோம்.
யா
ஓகே, அப்போ நாங்கள் உடுப்பெல்லாம் எடுத்துட்டோம் இங்கே.
இன்றைக்கு கணக்கு எடுக்கல, எனக்கு உடுப்பே இல்லாத மாதிரி இருக்கு.
ஓகே, அப்போ நாங்கள் வரைக்கிறோம். ஓகே, அப்போ அப்போ நாங்கள் யா இதில் எல்லாம் செக் பண்ணி தான் வர்றாங்க.
பாய். செக் பண்ணிட்டாங்க. இவ்வளோ வாங்கிருக்கீங்களா?
கிறிஸ்மஸ் கிஃப்ட் ஒன்று கொடுக்குறாங்க கிறிஸ்மஸ் தாங்க. அதோட வந்து உடுப்பு ஜாக்கெட்டு.
ம் ஓகே.
ஓகே, அப்போ நாங்கள் வீட்டை போயிட்டு வீடியோ நிறைய இருக்கிறோம்.
குளிரா இருக்கு. ஒன்பது மணி ஆகுது, எட்டரை ஆகுது. ஓகே.
கிறிஸ்மஸ் டைம் வரைய நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது முடிஞ்சுது.
பெருசா உடுப்புகள் இல்ல, வால்மார்ட்லயும் இல்ல, ரோல்ஸ்லயும் இல்ல.
சொன்னா இப்போ எல்லாருமே வாங்குற வரையும் உடுப்புகள் முடிஞ்சு.
ஓகே.
ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் இப்போ பவோடா எல்லாம் சுட்டுட்டு அப்படியே கடைக்கு போனாங்க. அப்படியே போயிட்டு வர இப்போ வந்து ஒன்பது மணி ஆயிடுச்சு. ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். காணொலி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.
Bye, tired, bye.